2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன் அரிசியை. 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு லேசாக ஒரு நிழலே காய வச்சோம். ஒரு 2 நிமிஷம் காய வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சி இதை ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம் இந்த மாவு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இது உரலில் இடித்து செஞ்சோம்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உரலெல்லாம் கிடையாதுங்க சிட்டிக்குள்ளெல்லாம். 2 நிமிஷம் நிழலில் காய்ச்சிட்டேன். இப்போது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கொஞ்சம் பவுடராக அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ ஜலிச்சிக்க போகிறோம் போட்டு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து ஜலிச்சு வச்சுட்டேன் மாவு, அரிசி மாவு நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இட்லி பாத்திரத்தில் மாவு வச்சுருக்கிறேன், ஆவியில் வெந்துட்டுருக்கு. கருப்பு எள்ளு வானிலையில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். எள்ளும் வெல்லமும் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. எள்ளும் வெல்லமும் துருவி வச்சுருக்கிறேன். வெல்லம் வந்து துருவி வச்சுருக்கிறேன். எள்ளு வந்து ஜாரில் போட்டு வச்சுருக்கிறேன். ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிறோம். பூரணம் எள்ளும் வெல்லமும் அரைச்சி தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் பூரணத்துக்கு. அதே போல் அரிசி மாவு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இப்போ கொழுக்கட்டை பிடிச்சி ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். ஹெல்த்தியாகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாகவும். எள்ளும் வெல்லம் பூரணம் வச்சு கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருக்கிறேன் அரிசி மாவில். இதை பார்த்தீங்கன்னா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஹெல்த்தியாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ ஆவியில் வைக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கிறேன். இந்த கொழுக்கட்டைலாம் அப்படியே வச்சுக்கிறேன். ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறேன். கொழுக்கட்டை ஆவியில் வெந்துடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துட்டேன். சுவையான டேஸ்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. அதே போல் எள்ளு வெல்லமும் போட்டு பூரணம் வச்சுருக்கேன். அந்த பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. அது சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஆரோக்கியமானது எள்ளும். சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்லா மெதுவாக அரைச்சிருக்கேன். நல்லா பஞ்சு போல் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளே எள்ளு வச்சுருக்கிறேன். எள்ளும் வெல்லமும் வச்சு நான் அரைச்சிருக்கேன். பூரணம் வச்சுருக்கிறேன். நல்லா சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான சுவையான டேஸ்டான ஆரோக்கியமான இனிப்பு கொழுக்கட்டை ரெடி.